Hi friends, welcome to Poovin Idhal channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. ஓகே, நாம் இப்போ அட்சய திருதிக்கு நான் எப்படி பூஜை செஞ்சேன் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அட்சய திருதியை அப்படின்னா நம்ம அந்த நாளை நகை வாங்கிறதுக்கான நாள். அப்படி வாங்கும்போது அந்த நகை பல மடங்காக பெருகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை என்பது மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காக மகாலட்சுமியை வேண்டி அந்த அன்னைக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை ஏழை எளியவங்களுக்கு தான தர்மமாக செய்யும்போது மகாலட்சுமி தாயார் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கேட்குற வரத்தையும் வளங்களையும் வாரி வழங்குவாள் அப்படிங்கிறது அர்த்தமாகுங்க.
நகை எடுக்கிறது அவங்கவங்க விருப்பந்தாங்க.
இந்த நாள் தானம் செய்வதற்கு உகந்த நாளாக இருக்குங்க.
இந்த நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சமான செயல்களை செஞ்சு வழிபாடு செய்யலாங்க.
மகாலட்சுமி தாயாருக்கு நல்ல வாசனையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். சுத்தமாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். எந்த இடம் நல்ல மங்களகரமாக இருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுகிறது, ஏழை எளியவங்கள் மீது மனம் இறங்குவது, இதெல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்குங்க. யாராவது ஒருத்தர் துன்ப நிலையில் இருக்கும்போது யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் ஆதிசங்கரர் அவரே கையேந்தி கேட்டபோது ஒரு பெண்மணி வீட்டில் ஒரே ஒரு நெல்லிக்கனி தான் இருந்திருக்கு.
அதுவுமே கொஞ்சம் அழுகி கொஞ்சம் தான் நல்லா இருந்திருக்கு. அந்த நிலையிலையும்
அந்த பெண் அன்னைக்கு அந்த நெல்லிக்கனியை வச்சு தான் விரதத்தை முடிக்கிறதா இருந்திருக்காங்க. ஆனால் யாரோ ஒருவர் யாசகம் கேட்டு தன்னுடைய வீட்டில் நிற்கும்போது இல்லைன்னு சொல்ல அந்த பெண்ணுக்கு மனசு வரல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நெல்லிக்கனியை தானமாக கொடுக்குறாங்க. இதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை மற்றவங்களுக்கு தானமாக தரலாங்க. அதுக்கான ஒரு உதாரணமாக தான் இந்த செயல் இருக்குது. இதைத்தான் ஆதிசங்கரர் வியந்து பார்க்குறாரு. இப்படி ஒரு உள்ளம் படைத்த பெண்ணுக்கு தாயே நீ கருணை காட்டு அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை பார்த்து கேட்குறாரு. அப்போது அவர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை அங்கிருந்தே பாடுறாரு.
அப்போது அந்த இடத்துல அவங்க வீட்டில் தங்கமழை பொழியுதுங்க.
அவர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடும்போது அந்த பெண்ணோட வீட்டில் தங்கமழை பொழிந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் நம்மளும் அட்சய திருதியை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை கும்பிடுறோம். அந்த பெண் அவங்களே கஷ்டப்படுற நிலமையில இருக்கும்போதும் அவங்கக்கிட்ட இருக்கிறத பிறருக்கு தானமாக கொடுக்குறாங்க. அதனால் அவங்களோட கருணை உள்ளத்தை பார்த்து தான் மகாலட்சுமி தாய் தங்கமழை பொழிய செய்கிறாங்க. அந்த அழகான செயலை எடுத்துக்காட்டக்கூடிய நாள் தான் அட்சய திருதியாக சொல்லப்படுதுங்க.
சரிங்க, இதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் எப்படி பூஜை செய்கிறோம் அந்த அன்னைக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரோட திருவுருவ படம் இருந்தால் அதை வச்சுட்டு தாமரைப்பூ கிடைச்சா அந்த படத்துக்கு வைங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற மல்லிகைப்பூ, துளசி எது வேணாலும் வச்சுக்கலாங்க. நெய்வேத்தியமாக கல்கண்டு பாயாசம், கல்கண்டு சாதம் எது வேணாலும் வைக்கலாங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இது கூட வச்சுக்கலாங்க.
கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம் எது வேணாலும் சொல்லலாங்க.
பச்சரிசி, துவரம்பருப்பு, மஞ்சள், வெல்லம், கல்லுப்பு, நெல்லிக்காய் இதில் எது வேணாலும் வாங்கிக்கலாங்க. நான் இன்றைக்கி பச்சரிசி, துவரம்பருப்பு, மஞ்சள், கல்கண்டு, கல்லுப்பு இதெல்லாமே வாங்கியிருக்கிறேங்க. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு புதுசாக பொருள் ஏதாவது வாங்குறதுனாலும் வாங்கலாம், புதுசாக தொழில் தொடங்குறதுனாலும் தொடங்கலாம்.
ஏன்னா இந்த நாள் ரொம்பவே சிறப்பான நாளாக தாங்க சொல்லப்படுது. நான் இன்றைக்கி மகாலட்சுமி தாயாரோட திருவுருவ படம் வச்சு அதுக்கு மல்லிகைப்பூ, அரளிப்பூ வச்சு 2 தாமரைப்பூ வச்சுருக்கேங்க. அது கூடவே மருதாணிப்பூ, மருதாணி இலை இதெல்லாமே வச்சுருக்கேங்க. 2 குத்து விளக்கு வச்சு தீபம் வச்சுருக்கேங்க. அதுக்கு முன்னால் அகல் விளக்கு வச்சு அதில் தீபம் வச்சுருக்கேங்க. தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லிவிட்டு என்னோடய பூஜையை முடிச்சிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருட அட்சய திருதியை எளிமையாக பூஜை செஞ்சு எனக்கு மன நிறைவாக முடிஞ்சுதுங்க. நீங்கள் அட்சய திருதியைக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.